இன்னைக்கு எல்லார் வீட்லேயும் சரி, எல்லா இடத்துலையுமே சரி, அதாவது ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல 6 பேர் இருந்தாங்க, 6 பேர் இருக்கிற இடத்துல 4 பேர் இருந்தாங்க, 4 பேர் இருக்கிற இடத்துல 2 பேர் தாங்க இருக்கிறாங்க. ஒரு கணவன் மனைவி மட்டுங்க. அங்கேயும் சரியான புரிதல் இல்லை, சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. இதனாலே குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. இதற்கு என்னதான் தீர்வு, இதற்கு என்னதான் முடிவு? நம்ம குடும்பத்தில் நம்ம கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனை வராமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? கணவன் மனைவி பிரச்சனை மட்டும் இல்லைங்க, எந்த உறவு முறையாக இருந்தாலும் சரி, பிரச்சனை என்பது இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லையுமே ஒவ்வொரு இடத்துலையுமே ஒரு அண்ணன் தம்பி 2 பேர் இருக்காங்களா, அங்கே 2 பேர், அக்கா தங்கச்சி 2 பேர் இருக்காங்களா, அங்கே, இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே எதனால பிரச்சனை வருது, பிரச்சனைக்கான காரணம் என்ன, பிரச்சனைக்கான பிள்ளையார் சுழிதான் என்ன, நம்ம குடும்பத்துல மகிழ்ச்சி வேணும்னா நம்ம என்ன செய்யணும், நம்ம கணவன் மனைவியிடையே பிரச்சனை வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? அப்பெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியா சந்தோஷமா குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு கணவன் மனைவி 2 பேரும் இருந்தா கூட ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கு நேரம் என்பது இல்லை. நேரம் இல்லையா, இல்லை அவர்களது மனம் இடம் கொடுக்கவில்லையா, என்னன்னு தெரியல. கணவர் அவருடைய வேலையை பார்க்க போறாரு, மனைவி அவருடைய வேலையை பார்க்க போறாங்க. இப்போ ஒருவரை ஒருவர் நாம் எவ்வாறு புரிந்து கொள்வது, எப்படி குடும்பம் நடத்துவது? இன்னைக்கு எல்லா குடும்பத்திலையுமே பிரச்சனை. இதற்கு என்னதான் தீர்வு? நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க பாப்போம். என்னோட பார்வையில நான் கத்துக்கிற விஷயம், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது என்பது அப்புறம். இந்த நிமிடம் சந்தோஷமாக இருப்பதற்கு என்னென்ன நிகழ்வுகள் தேவை? ஒருவரை பற்றி குறை கூறுவதற்கு முன்னால் அவரை பற்றிய நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல செயல்பாடுகள் ஏதாவது இருக்கும் பாருங்க, அதை நினைச்சுக்காங்க மனசுல. எந்த விதமான தீய சொற்களுக்கும் நாம் கண்டிப்பாக செல்ல மாட்டோம். இப்ப எனக்கு மனைவியை பிடிக்கல அப்படின்னா, பிடிக்கலைங்கிறதுக்கு 1000 காரணங்கள் சொல்லலாம். ஆனா பிடிக்கிறதுக்கு நம்ம வாழ்க்கையில தேடி தேடி கண்டுபிடிச்சாலும் ஒரு காரணம் போதும்.
அது போல தாங்க ஒரு கணவன் மனைவி உறவு நீடிச்சு நிலைச்சு மகிழ்ச்சியா போகணும் அப்படின்னா அவர்களின் குறைகளை மட்டுமே கண்டுபிடிக்காமல் அவர்களுடைய நிறைகளை அவ்வப்பொழுது கண்டுபிடித்து அவர்களை உற்சாகப்படுத்துங்க, அவர்களை ஊக்கப்படுத்துங்க. இப்ப சமையல் செய்கிறாங்க மனைவி, சரியில்லை சரியில்லை சரியில்லைன்னு சொல்றதுக்கு பதிலா நல்லாவே இல்லைன்னாலும் நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு உற்சாகப்படுத்துங்களே, அதுல கிடைக்கக்கூடிய சந்தோஷம் வேற. அதுபோல மனைவிமார்கள் எப்பொழுதுமே கணவர்களை குறை கண்டுபிடிப்பதிலே குறையாக இல்லாமல் அவர்களிடமுள்ள குறைகளை அவர்களிடம் உள்ள நிறைகளை மட்டும் எடுத்து சொல்லி அவர்களை சந்தோஷப்படுத்துங்கள். அதனுடைய மரியாதை வேறு. இருவருக்கும் இடையே ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் முதலில் நானா நீயா என்று போட்டி வரக்கூடாது. அது எப்ப தெரியுமா போட்டி வரணும்? விட்டு கொடுப்பதில் நீயா நானா என்ற போட்டி வர வேண்டும். அப்படி வந்துவிட்டால் ஒவ்வொரு கணவன் மனைவிகளுக்கிடையே பிரச்சனை என்பது பார்க்கவே முடியாது. உங்க குடும்பத்துல சந்தோஷம் மகிழ்ச்சி நிலைத்திருக்க நீங்க விரும்பினால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். விட்டு கொடுப்பதில் யார் முதலில், கணவனா மனைவியா? அதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். உங்களது வாழ்க்கை சொர்க்க பூமியாக மாறிவிடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote e-Shopping application is one of the online shopping app.